ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் புயலின் எச்சரிக்கை காரணமாகவும் காற்று வீசக்கூடும் வேகத்தின் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறையாக கொடுக்க போறாங்க. ஸோ தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆலோசனை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க, என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுக்கலாம். ஸோ ரெட் அலர்ட் போட்டிருக்கனால ஸோ தீவிரமா வந்து போயிட்டு இருக்கு இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா. அதன் காரணமாக நாளை நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஓகேவா, ஸோ நாளைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக லீவ் வந்து கொடுக்க போறாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஓகே, நாளைக்கு சப்போஸ் வீ லீவ் கொடுக்குற மாதிரி இருந்தால் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றத விட கண்டிப்பா அந்த மாவட்ட விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லலாம். ஓகேவா? ஓகே சார், அந்த டிஸ்ட்ரிக்ட் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதனால பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், அண்ட் அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். ஓகேவா? ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக விடுமுறையானது அறிவிக்கப்படும் என்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஓகே சார் குட்டீஸ், நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த டைமிங்ல உங்க ஏரியாவில் ரெயின் ஆனது எந்த மாதிரி வந்து இருக்கு? நார்மலா இருக்கா, இல்ல ஹெவியா இருக்கா, இல்ல ரெயின்ஸ்லாம் இல்லாம கிளவுடியா இருக்கா, இல்ல தண்டர்ஸா இருக்கா, என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பாத்தீங்கன்னா காற்று வந்து வீசக்கூடும். அதாவது புயல் வந்து நம்ம இங்க வரும்போது ஸோ புயலை கடக்கும் போது பாத்தீங்கன்னா அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதன் எச்சரிக்கை காரணமாக நிச்சயமாக விடுமுறையானது அறிவிக்கப்படும் என்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே செல்லக்குட்டீஸ், எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு நியூஸ் கொடுத்தாலும் உடனே நம்ம சேனல் வீடியோஸ் வந்து வரும். நீங்க பண்ண வேண்டிய விஷயம் தானே ஒன்னே ஒன்று தான். அடிக்கடி நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் வந்து வராம போகும். அடிக்கடி சேனல் நீங்க ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்க, ஏதாவது வீடியோஸ் போட்டிருக்காங்களா அப்படின்னு டச் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்க, வீடியோஸ் வந்திருக்கா அப்படின்ட்டு. ஓகேவா? ஓகே சொல்லி டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் ஐடி கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம ஸ்டோரியில போஸ்ட் பண்ணுவோம். ஓகேவா? Okay, thank you.